வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஓய்வூதியம் பெறுநர்களுக்கு எமது அரசாங்கத்தில் நிவாரணம், சஜித் தெரிவிப்பு. கிரிக்கெட் வீரரின் இல்லத்துக்கு தீ வைத்த போராட்டக்காரர்கள். சென்னை யாழ்ப்பாணத்துக்கிடையே விமான சேவை. நாடாளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுவிலிருந்து நாமல் விலகல். ஓய்வூதியம் பெறுநர்களுக்கு பல்வேறுபட்ட நிவாரணங்களை ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பெற்றுக் கொடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். விசேட தேவையுடைய ஓய்வு நிலை காவல்துறை சங்கத்தினருடனான சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஓய்வூதியம் பெறுநர்களுக்காக தற்போது வழங்கப்படும் கொடுப்பனவு போதுமானது அல்ல. அந்த கொடுப்பனவை அதிகரிக்குமாறு நாடாளுமன்றம் உள்ளிட்ட பல இடங்களில் நான் கோரிக்கை விடுத்தேன். ஓய்வூதியம் பெறுநர்கள் தமது சேவை காலத்தில் நாட்டின் அபிவிருத்திக்காக கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டவர்கள் ஆவர். அவர்களுக்குரிய கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். எனவே ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் ஓய்வூதியம் பெறுநர்களுக்கு பல்வேறுபட்ட நிவாரணங்கள் பெற்றுக் கொடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். முட்டைகளை இறக்குமதி செய்ய அரசாங்கம் மேற்கொண்டுள்ள தீர்மானத்துக்கு அகில இலங்கை கோழி பண்ணையாளர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு முட்டைகளை இறக்குமதி செய்ய உள்ளதாக அரசாங்கம் அண்மையில் அறிவித்திருந்தது. தான்றோன்றித்தனமான அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தை தாம் வன்மையாக கண்டிப்பதாக அகில இலங்கை கோழி பண்ணையாளர் சங்கத்தின் தலைவர் மத்தலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். உற்பத்தி செலவினம் அதிகரித்ததன் காரணமாக முட்டைகள் குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் நிவாரணங்களை வழங்கும் பட்சத்தில் முட்டைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பங்களாதேஷ் முழுவதும் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் முன்னாள் கிரிக்கெட் வீரரான மஷ்ராப் மொட்ராசாவின் இல்லத்திற்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த ஆண்டு தொடக்கத்தில் பங்களாதேஷில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் மஷ்ராப் மொட்ராசா வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக நரகல் இரண்டு தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அரசியலில் களமிறங்கிய மஷ்ராப் மொட்ராசா முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா கட்சியில் இணைந்து அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்தார். இந்நிலையில் பங்களாதேஷ் முழுவதும் பதற்ற நிலை வரும் நிலையில் மொட்ராசாவின் இல்லத்துக்கு தீ வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காணாமல் போன ஊழியர் ஒருவரை தேடுவதற்கு போதுமான தலையீடு செய்யவில்லை என குற்றஞ்சாட்டி தெமெட்டகுட தொடருந்து முனையத்தில் பணியாளர்கள் பணி புறக்கணிப்பில் முன்னெடுத்துள்ளனர். இதன் காரணமாக நேற்று காலை புறப்பட இருந்த உரட்டை மெனிக்கே மற்றும் பொடி மெனிக்கே தொடருந்துகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்கள முகமையாளர் என் கே இந்தி பொலகே தெரிவித்துள்ளார். அத்துடன் பல தொடருந்து சேவைகளில் தாமதம் ஏற்படக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேமெட்டகுட தொடருந்து முனையத்தில் கடமையாற்றிய மாத்தறையைச் சேர்ந்த தொழில்நுட்பவியலாளர் ஒருவரே காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா நெழுக்குளம் பாலாமைக்கல் பகுதியில் ஆசிரியர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த வீதியூடாக பயணித்த பிரதேசவாசிகள் சிலர் நெல்லுக்குளம் காவல்துறையினருக்கு வழங்கிய தகவலுக்கமைய நேற்று காலை இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் கடமையாற்றிய தகவல் தொழில்நுட்ப ஆசிரியர் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் குறித்த ஆசிரியர் துவிச்சக்கர வண்டி, பாதணிகள் மற்றும் குடை என்பனவும் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெல்லுக்குளம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடர் திட்டமிட்டபடி பங்களாதேஷில் நடைபெறுமா என சந்தேகம் எழுந்துள்ளது. பங்களாதேஷில் நிலவி வரும் கலவரம் காரணமாக மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடரை அங்கு நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் சர்வதேச கிரிக்கெட் பேரவை கலந்தாலோசித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் குறித்த தொடர் வேறு நாட்டுக்கு மாற்றப்படும் தேவை ஏற்பட்டால் இந்தியா முதன்மையான தேர்வாக இருக்கும் என கூறப்படுகிறது. அத்துடன் இது தொடர்பில் ஓரிரு வாரத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் நேற்று மழையுடன் கூடிய வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக காற்று அதிகரித்து வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மரியராஜ் சிந்துஜா என்ற பெண் மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட சுயாதீன விசாரணை குழு தமது விசாரணைகளை நிறைவு செய்துள்ளது. இது தொடர்பாக தங்களது அறிக்கையை குறித்த சுயாதீன குழுவிற்கு வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் கையளித்ததுடன் அது மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் குழந்தையை பிரசவித்த இருபத்தி ஏழு வயதான மரியராஜ் சிந்துஜா என்ற குறித்த பட்டதாரி பெண் குருதிப்போக்கு காரணமாக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். எவ்வாறாயினும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியர்கள் அவருக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கப்படவில்லை எனவும் வைத்தியர்களின் அசமந்த போக்கின் காரணமாகவே அவர் உயிரிழந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் தற்போது நிறைவடைந்துள்ள சுயாதீன குழுவின் விசாரணைகளுக்கு அமைய அங்கு கடமையிலிருந்த சிலர் தவறிழைத்தமை உறுதியாகியுள்ளது. அதே நேரம் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளுக்காக மத்திய சுகாதார அமைச்சின் அதிகாரி குழு ஒன்றும் நாளை மறுதினம் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் குறித்த பெண் உயிரிழந்ததற்கு பல்வேறு தரப்பினர் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சர்வதேச தொடர்புகள் குறித்த நாடாளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுவிலிருந்து விலகியுள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நாடாளுமன்ற அமர்வில் இதனை அறிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச விலகியதால் ஏற்பட்ட வெற்றிடத்திற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமானந்த் சி தொலவத் நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சர்வதேச தொடர்புகள் குறித்து நாடாளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுவில் தலைவராக செயற்பட்டிருந்தார். எனினும் கடந்த இரண்டாம் தேதி முதல் பிரேமநாத் சி தொலவந்த அந்த குழுவின் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் தொன்னூற்றி ஒன்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பிலேயே குறித்த முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விடுவித்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தேசிய தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு இதுவரையில் அறுபத்தி எட்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்துக்கு இதுவரையில் முப்பத்தி ஒரு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் சென்னை மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு இடையிலான விமான சேவைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இண்டிகோ விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. நாளாந்தம் மாலை மூன்று ஐம்பத்தி ஐந்துக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்படும் விமானம் மாலை ஐந்து பத்துக்கு சென்னையை சென்றடையும் என இண்டிகோ நிறுவனம் அறிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பெரும்பாலான மக்கள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசன் துரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சில அரசியல் கட்சிகள் இன்னும் தடுமாற்றங்கள் காணப்படுகின்றன. அவர்களும் சிறுபான்மை கட்சி என்ற அடிப்படையில் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ranil விக்ரமசிங்கவுக்கு பெருமளவிலான வெற்றி கிடைக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது நேரத்தை வீணடிக்கும் செயற்பாடு மட்டுமல்லாமல் நாட்டு மக்களை குழப்பும் வகையிலான செயற்பாடு என்றும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் மேலும் தெரிவித்துள்ளார். அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வாக்கு எதிராக வழக்கு தொடர்பான நீதிமன்ற விசாரணை தடுப்பதற்கான இடைக்கால தடை உத்தரவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நீடித்துள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அலுவலகத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி தொடர்பில் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வாக்கு எதிராக மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு தடை விதிக்குமாறு நிமால் ஸ்ரீபால டி சில்வா சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதன்படி மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை விசாரிப்பதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று வரை இடைக்கால தடை உத்தரவை விதித்திருந்தது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.